செம மாசான எபிசோடு வந்திருக்கு. பிரகாஷ் வந்து ஏஞ்சிட்டாப்புல எல்லாத்துக்கும் காரணம் இந்த கணேசன் தாமா, உங்ககிட்ட வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஜானுக்கிட்டையும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் வந்து கே சொல்லி முடிச்சிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேஷுவலாக வந்து சிபியும் நம்ம தமிழும் பெட்ஷீட்டை வச்சு போர்வையை வந்து ஒத்துமையாக வந்து விரிக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பேர் வந்து இழுத்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா சார், எப்போதும் ஒத்துமையாக இருந்தால் எல்லாத்துக்குமே வந்து நல்லது தான். நீங்கள் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஆமாம் இல்லை, இவளை பற்றி ஏன் நம்ம பாசிட்டிவாக வந்து யோசிக்கணும், இவளை நான் ஆக்சுவலி வந்து வெறுக்க தானே செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம சிபி. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சேது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வந்து தோணுது. என்னதுரா அது, நம்ம ஏன் இப்போ மாமா ரூம்குள்ளே வந்து போகணுன்னு தோணுது, சரி போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சேது அப்பன்னு பார்த்து பிரகாஷ் வந்து ஏஞ்சி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா எப்படி இருக்க, உன்னை சின்ன வயசில் பார்த்தது, இந்த மாமா யார் என்ன ஏதுன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம பிரகாஷ் மாட்டுக்கு ஏஞ்சி வந்து உட்காடுறாங்க. மாமா நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் திருப்பி வந்துட்டீங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா இதுக்காக தான் இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும், இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையெல்லாம் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கூப்பிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. நம்ம கணேசன் ரூம்குள்ளே அமுதாவும் கணேசனும் இருக்காங்க. அப்பா மாமா வந்து ஏஞ்சிட்டாரு. என்னடா சொல்கிற, எந்த மாமாடா? பிரகாஷ் மாமா ஏஞ்சிட்டாப்ல பேசுகிறாரு. என்னது பேசுகிறாப்லையா அப்படின்னு சொன்னோன்னே அமுதாக்கும் நம்ம கணேசனுக்கும் தூக்கி வாரி போட்டுருது. அச்சோ என்னங்க எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுவாரா தெரியல, இத்தனை நாளாக வந்து என்னென்னமோ வந்து நடந்திருக்கு, எனக்கு என்ன ஏதுன்னு தெரியலையே, உன் பையன் வந்து கரெக்டாக சொல்கிறானா, டேய் தெளிவாக தானே இருக்க, என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் போய் மீனா கிட்ட வந்து சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அத்தை அத்தைங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம சேது, என்னப்பா ஆச்சு, நல்ல விஷயந்தான் வந்து சொல்ல போகிறேன், உங்கள் புருஷன் வந்து ஏஞ்சிட்டாப்ல, வர்ஷினி எங்கே இருக்கா? வர்ஷினி வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து என்ன சொல்கிறீங்க, அப்பா கண் முழிச்சிட்டாரா? ஆமாம் இவ்வளோ நேரம் நான் அஞ்சு நிமிஷம் கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், வாங்க ரூம்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா ரூமில் ஆளை காணோம். எல்லாரும் வந்து கணேசன் வந்து சொல்கிறாப்புல எங்கே இருக்காருன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா அவர் கேஷுவலாக வந்து சோபாவில் ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. நம்ம சிபியும் தமிழும் கேட்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது மாமாவை காணுமே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் வந்து நம்ம தமிழ் வந்து கேட்கும்போது, சிஸ்டர் நான் பார்த்தேன் சிஸ்டர், மாமா என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொன்னோன்னே வந்ததுலேருந்து இதுவும் அவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா அம்மாங்கிற மாதிரி பிரகாஷோட வாய்ஸ் வந்து கேட்குது. இது என் புருஷனோட வாய்ஸ் தான் அப்படின்னு சொன்னோன்னே மீனா வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. ஏங்க நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மீனா முதல்ல என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த இடத்துல ஒன்னையும் என்னையும் பிரித்தது எல்லாம் யாரோட வேலை தெரியுமா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது மீனா வந்து புரிஞ்சிக்காம என்னங்க சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க யார் திட்டம் போடுவா, இன்னொன்று அண்ணன் தான் நம்ம ரெண்டு பேரையும் நல்ல விதமாக தானே வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, ஆமாம் மீனா, எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்க தான் போகிற. நீ யாரை ரொம்ப வந்து மலை போல் நம்புறியோ அவங்க தான் முழு காரணம். இது யதார்த்தமாக நடந்ததில்லை. என்னங்க சொல்கிறீங்க, யதார்த்தமாக நடந்தது இல்லையா? திட்டமிட்டு சதி செஞ்சு தான் என் இடத்த சில பேர் வந்து பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் கேவலமாக வேலை பார்த்துருக்காங்க. இன்றைக்கி தான் விடிவு காலம் எனக்கு வந்திருக்கு. நிச்சயம் நான் தூங்கிக்கிட்டு இருந்தப்ப என்னை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாமே வந்து தெரியும். இப்போதைக்கு மச்சான்கிட்ட வந்து பேசி ஏதாவது சமாளிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறப்ப கணேசன் வந்து கேட்குறாங்க, மச்சான் நீங்கள் ஏஞ்சிட்டிங்களா மச்சான்? இதுக்காக தான் இத்தனை வருஷம் நானும் என் தங்கச்சியும் வந்து காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறப்ப, கணேசா பரவாயில்லையே, உன் வேஷத்தை வெளியாள்கிட்ட வந்து போட்டால் ஏதாவது காசு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்கிட்டையும் உன் நாடகத்தை வந்து ஆரம்பிக்கிறியே, என்ன கணேசா நீ யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயம்லாம் உன் தங்கச்சிக்கு தெரியாது. இத்தனை வருஷம் நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்க, ஆனால் என்கிட்ட ஏமாத்துற பார்த்தியா? என்ன மச்சான் விளையாட்டுக்கு என்றைக்கோ காலத்தில் வந்து ஏதோ சண்டை போட்டிருக்கலாம், அது எல்லாம் இன்னமும் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாப்லையே, பரவாயில்ல விடுங்க, உங்ககிட்ட விளாடாம வேறு யார்கிட்ட விளாட போகிறா அப்படின்னு சொல்லி அமுதா வந்து ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னங்க என்ன நடக்குது, இவரை ஏங்க எடுத்தோடனே வந்து வம்புழுக்கிறீங்க, அண்ணன் பாவம். மீனா சொல்லுமா உன் புருஷன்கிட்ட நான் தானே அன்பா பாசமாக பார்த்துக்கிட்டேன். மீனா அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜானுவும் வந்து வந்துடுறாங்க. என்னது என் பையன் வந்து ஏஞ்சிட்டானா அம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பிரகாஷ் வந்து எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டில் சில பல நாளாக ஏகப்பட்ட சதியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது எல்லாம் உங்களுக்கு தெரியல. இது எல்லாத்தையும் நான் சொல்ல தான் இப்போ நான் ஏஞ்சிருக்கேன். கடவுள் எனக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய சந்தர்ப்பத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப கணேசன் வந்து இன்னைக்கு முடிஞ்சிருச்சுமா, நம்ம யார் எப்படிப்பட்டவங்கங்கிற விஷயம்லாம் மச்சான் ஒன்று விடாமல் சொல்ல போகிறாங்க. எப்படிங்க இதெல்லாம் சாத்தியமாச்சு, எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் தான் அப்படின்னு சொல்கிறப்ப இவ தாண்டா உன்னோட மருமக அப்படின்னு ஜானு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. நம்ம சிபியையும் அதே மாதிரி நம்ம தமிழையும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்படியாம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, நீ எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க, தமிழை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? மீனா நான் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் என்னை சுற்றி என்னென்னலாம் நடக்குதுங்கிற விஷயம்லாம் எல்லாமே வந்து தெரியும். மச்சான் நான் கூட உங்களை அன்பா பாசமாக வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்துக்கிட்டேனே, அதெல்லாம் தெரியுமா, உன்னால தானடா நான் இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா இவ்வளோ நேரம் சதி செஞ்சு நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னல, இது எல்லாத்துக்கும் காரணம் வெளியாள் யாரும் கிடையாது, இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கணேசன் வந்து மாட்டிக்கிட்டாப்புல. பிரகாஷ் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அண்ணன் இத்தனை நாளாக நமக்கு உதவி செஞ்சாருன்னு தான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து பேசும்போது, இல்லைம்மா அந்த சதி பண்ணதே இவன் தான், இது யதார்த்தமாக நடக்கலை, திட்டமிட்டு இது மாதிரி ஆக்குனதே இவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாத்தையும் சொன்னோன்னே மீனா வந்து ஆச்சரியப்படுறாங்க. உன் புருஷனை வந்து நம்பு, அது மட்டும் இல்லாமல் நான் இப்படியே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத நேரம் பார்த்து இவன் அடிக்கடி வந்து ரூமுக்கு வெளியே உள்ளேயும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். இதுவும் உங்கள் எல்லாருக்கும் வந்து தெரியலை. கடைசியாக என் மருமக தான் புத்திசாலித்தனமாக சில பல விஷயம்லாம் வந்து செஞ்சான்னு சொல்லி அந்த கேமரா சமாச்சாரத்தை எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க.
அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோதான். ஏங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டினா பரவாயில்ல, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் வந்து ஒன்று விடாமல் சொல்லிகிட்டு இருக்காங்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலம்மா. இப்போன்னு பார்த்து மச்சான் எந்திரிச்சு இப்படியெல்லாம் சொல்லுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. இதுதான் என் புருஷனை வந்து நீ நல்லா பார்த்துக்கிற விதமா, அப்போனா இத்தனை நாளாக நீ நாடகம் போட்டுக்கிட்டு தான் இங்கே வந்து இருந்திருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, கூட பிறந்த தங்கச்சியோட வாழ்க்கையே வந்து இப்படியெல்லாம் வந்து செஞ்சிருக்கே, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அவர் சொல்கிறாரு. மீனா நீ ஏதோ பேச்சுக்கிட்டு வந்து விளையாடாதம்மா, அவர் என்ன எதுனே தெரியாமல் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவே அத்தை இருக்கிற நேரம் பார்த்து நான் இப்படியெல்லாம் வந்து விளையாட முடியுமா, உன் புருஷன் தான் புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அத்தை என்னத்தை என் தங்கச்சின்னா எனக்கு எவ்வளோ பெரிய உலகம்னு உங்களுக்கே நல்லா தெரியும், மச்சான் தான் என்னன்னு தெரியாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கும் ஒன்றும் புரியல, பிரகாஷ் சொல்கிற விஷயம் மட்டும் உண்மையாக இருந்துச்சு, இங்கே நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை வருஷமாக இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இப்போ ஏஞ்சி உட்காடுறேங்கன்னு சொன்னாங்கன்னா இது எல்லாம் உண்மையாக தான் இருக்கும். மாமா உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமா? என்னையா இனிமேட்டு உனக்கு மாமாங்கிற மரியாதை வேற வேண்டியிருக்கு, பாத்தியாமா உன் அண்ணன் பண்ண வச்ச காரியத்தை இந்த வீட்டுக்கு அவன் ஆளினாலாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பிரகாஷ் இடத்த இவன் வந்து நிறைவு செஞ்சு இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போ தானே எல்லாமே வந்து தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளை தேவையில்லாம வார்த்தையை வந்து விடாதீங்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிபி வந்து கோவப்படுறப்ப சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ஒன்றுமே புரியலை. கணேசன் வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்க. பிரகாஷ் கேஷுவலாக உட்காந்துக்கிட்டு, கணேசா இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு தானப்பா நானே இங்கே களத்தில் வந்து இறங்கியிருக்கேன், இனிமேட்டும் உன்னோட நாடகம்லாம் நான் வந்ததுக்கப்புறம் நடித்தேன்னா பர்ஃபார்மன்ஸுக்கு ஆகாது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இத்தனை நாளாக உன் அண்ணன் உன்கிட்ட என்னம்மா ட்ராமா ஆடிக்கிட்டு இருந்திருக்கான்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொல்கிறப்ப தமிழ் வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. அதனால தான் ஒவ்வொரு வாட்டியும் கிரீத்தி இங்கே வரப்ப நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அப்போனா இதுலேருந்தே தெரியுது பிரகாஷ் மாமா வந்து இப்போ சொல்கிறதெல்லாம் உண்மைனா இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கணேசனும் இதுக்கு முன்னாடி நம்ம மாமாவை பார்த்துக்கிட்டு இருந்தவரும் ஒருத்தரும் தான். அப்படி இருக்கும்போது என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியலன்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமிழ் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஜானு வந்து கேட்குறாங்க, சொல்லு இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா, ஏன்டா இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்ட, உனக்கு எல்லாம் வேணும்னு கேட்டிருந்தா கூட நான் எல்லாத்தையும் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருப்பேனே, என் பையனையும் மருமகளையும் இப்படி அநியாயமாக வந்து பழி வாங்கிட்டல்ல கூட இருந்தே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜெகதாம்பாள் வந்து கேட்குறாங்க.